சனிக்கிழமை கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் இன்னைக்கு பரபரப்பான ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன நடந்தது அப்படின்ற உருக்கமான பதிவை சொல்லியிருக்காரு. அதோட சேர்த்து பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்கிக்கோங்க C M sir அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காணொலியில அவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. விஜய் எப்ப பேசுவாரு, விஜய் எப்ப மக்களை போய் பார்ப்பாரு, விஜய் ஏன் வாயை திறக்கல அப்படின்னு பல கேள்விகள் வந்து கடந்த மூன்று நாட்களா சுத்திட்டு இருந்துச்சு. ஸோ மூணு நாளைக்கு பிறகு வாயை திறந்திருக்காரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான நடிகர் விஜய் அவர்கள். ரொம்ப ஒரு உருக்கமான பதிவா நாலரை நிமிஷம் பதிவு அவர் போட்டிருக்காரு. இப்போ சமூக வலைதளங்கள்ல அதுதான் வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்தது கரூர்ல அப்படிங்கிற மாதிரி ஓபன் அப் பண்ணி பேசியிருக்காரு விஜய் அவர்கள். ஏன்னா கடந்த சனிக்கிழமை யாராலும் மறக்க முடியாத இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, இதுக்கு பலதரப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. திமுக சார்பில் அவங்க ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க, மத்திய அரசு சார்பில் அவங்க வந்து எம்பிகளை அமைச்சு விசாரணையானதை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விஜய் தரப்பு ஏன் வாயவே திறக்கல, குறிப்பா ஆதவ் அர்ஜுனாலாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் சுத்திட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு விஜய் அவர்களுடைய இந்த உருக்கமான பதிவு ஆஹ் நிறைய விஷயங்கள் அவர் ஓபன் அப் பண்ணி பேசியிருக்காரு. என்னன்னா, ஆஹ் இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினைக்கல, நானும் மனுஷன் தானே அப்படிங்கிற நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட சேர்த்து இந்த மாதிரி நாங்க மாவட்ட வாரியா வந்து போய் மக்களை சந்திக்கிறதுக்காக வந்து அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டோம். நாங்க கேட்ட இடத்த கொடுக்காம அவங்க கொடுத்த இடத்துலதான் நாங்க போய் பண்ணோம், வேற எந்த தப்பும் நாங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. குறிப்பா அந்த நாற்பத்தி ஒரு பேரோட மரணம் அப்படிங்கிறது பெரிய வலியா இருக்கு, என் வாழ்க்கையில இப்படி ஒரு வலியை பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமா அவர் வந்து பேசியிருக்காரு.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பங்கள் வந்து தன்னை பார்க்க தான் வந்தாங்க, பெரிய வலியா இருக்கு, மீள முடியாத துயரமா இருக்கு, என்னால பேச முடியல அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் அவர் எமோஷனலா சொல்றாரு. அது ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்த இடத்துலதான் பண்ணோம், நாங்க வேற எந்த பெரிய தப்பும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்குறாரு. ஆஹ் நானும் மனுஷன் தானே, அந்த மக்கள்லாம் அப்படி செத்து கிடக்கும் போது நான் ஊருக்கு வரணும்னு நினைப்பேனா, அப்படி ஏன் வந்தேன் அப்படின்னா மேற்கொண்டு எதுவும் அசம்பாவிதம் நடந்துராம இருக்கிறதுக்காக தான் வந்து மனசை கல்லாக்கிட்டு நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் சொல்றாரு.
நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம்.
அதோட சேர்த்து என்ன நடந்தது அப்படிங்கிறத மக்களே வந்து பேசுறாங்க, கடவுளே இறங்கி வந்து பேசுற மாதிரி இருக்கு. ஏ நாங்க இது முன்னாடி நாலஞ்சு மாவட்டத்துல நாங்க நடத்தும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கல, கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல எல்லா உண்மையும் வெளியே வரும் அப்படின்னும் பேசியிருக்காரு. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ஆய்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை பத்தியும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். இதோட சேர்த்து ஒரு முக்கியமான வேர்டும் அவரு யூஸ் பண்றாரு. நம்ம சிஎம் சாருக்கு சொல்றாரு, உங்களுக்கு பழி வாங்கணும்னா நீங்க என்ன பழி வாங்குங்க, என்னோட தொண்டர்களையோ என்னோட நிர்வாகிகளையோ விட்டுருங்க, அவங்கள நம்பி குடும்பங்கள் இருக்கு, உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னா என்ன நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு.
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மையெல்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவும் செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. C M sir, இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன், என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
சோ அதோட சேர்த்து அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தொண்டருக்கு சொல்றாரு. யாரையும் நீங்க, ஏன்னா அவங்க தொண்டர்களை தொட தொடர்ந்து அவங்க நிர்வாகிகளை அரெஸ்ட் பண்றது, சோசியல் மீடியால எழுதுறவங்களை அரெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு நாலு நிமிஷ காணொலியை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அதோட சேர்த்து தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இன்னைக்கு பிரஸ் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அரெஸ்ட் செய்யப்படுவாரா அப்படிங்கிற கேள்வியானது உலா வந்துட்டு இருந்துச்சு. அவரும் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு, எங்க அம்மா இறந்த போது இருக்க துக்கம் மாதிரி எவ்வளவு பெரிய மன வலியில நான் இருக்கேன், தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, இன்னும் ஒரு சில நாட்கள்ல எல்லாத்தையும் நாங்க வந்து விளக்குறோம் அப்படிங்கிற விஷயத்த அவர் பேசியிருந்தாரு. சோ திமுக அரசாங்கம் பாத்தீங்க அப்படின்னா யாரும் இதை பத்தி சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில பாத்தீங்கன்னா பத்திரிகையாளரான ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ரெட்பிக்ஸோடைய ஓனர் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல தவறான செய்திகளை பரப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒரு மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சோசியல் மீடியால எழுதுனதுக்காக. அதுல ரெண்டு பேர் வந்து தாவைக்கனர், ஒருத்தர் வந்து பாஜகவினர் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த மாதிரியான அரெஸ்டும் ஒரு பக்கம் வந்து திமுக செஞ்சுட்டு இருக்கு. அதோட சேர்த்து பல கோணங்கள்ல பல விசாரணைகளானது நடந்துட்டு இருக்கு. இங்க நிறைய நேரட்டிவ்ஸ் வந்து செட் செய்யப்படுது. குறிப்பா வந்து புசி ஆனந்தம் அவர்கள் மேல போட்டிருக்க எஃப்ஐஆர்ல வந்து கண்டிப்பா அவர் அரெஸ்ட் செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அவரு வந்து ஏபி வந்து அப்ளை பண்ணதுக்கான டாக்குமெண்ட்ஸும் நம்ம பாத்தீங்கன்னா மனுவும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சோ அவரும் வந்து ஏபி மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதோட சேர்த்து கரூர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மதியழகன் இவருக்கும் இன்னொருத்தருக்கும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அக்டோபர் ஃபோர்டீன் வரைக்கும் அவங்க காவலை வந்து நீட்டிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து தவெகவை சுத்தி நடந்துட்டே இருக்கு. இதுல என்னென்ன தவறுகள் இருக்கு, இன்னைக்கு ஓபன் பண்ணி விஜய் பேசியிருக்காரு. நிறைய செய்திகள் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து உலா வந்துட்டே இருக்கு. விஜய் என்ன மாதிரியான அரசியல் முன்னெடுப்புகளை அடுத்து எடுப்பாரு, விஜயோட அரசியல் எதிர்காலமே அழிஞ்சிருச்சு, இதோட வந்து எதுவும் பண்ண மாட்டாரு, வைக்க மாட்டாரு அப்படின்னு நிறைய செய்திகள் வருது. சோ இன்னைக்கு விஜய் அவர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வீடியோ ஆனது பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. சோ இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நீதிபதியும் பல கேள்விகள் இன்னைக்கு வந்து அடுக்கியிருக்காங்க தவெகவினரை பார்த்து. என்னன்னா கரூர் மாவட்ட குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய பரத்குமார் அவர்கள் பல கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கரூர்ல இவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலையா, அப்படி விஜய் எக்ஸ்பெக்ட் பண்ணலையா, இல்ல நிர்வாகிகள் தான் அவர்கிட்ட சொல்லலையா இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் ஒன் அதை சொல்றாங்க. அதே மாதிரி கூட்டம் அதிகமாயிடுச்சு இல்ல, ஏன் வந்து பரப்புரையை நிப்பாட்டாம கண்டினியூ பண்ணீங்க, ஏன் நிர்வாகிகள் யாரும் வந்து விஜய் கிட்ட இதை சொல்லல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தவெகவினர் கேட்ட மூணு இடமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான இடம் இல்ல, பிரச்சாரம் செய்ததுக்கு ஏன் மைதானம் மாதிரியான ஒரு இடத்தை வந்து தேர்ந்தெடுக்கல அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா குறிப்பா விஜய் அவர்கள் வந்து ஒரு ஸ்டாரு, அவரை பார்க்க குழந்தைங்க, பெண்கள் அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க, அதுக்கான தகுந்த இடத்தை ஏன் நீங்க தேர்ந்தெடுக்கல அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. அதோட சேர்த்து அது வந்து வீக்கெண்டு பிளஸ் குவார்டர்லி எக்ஸாம் லீவ்லாம் இருக்கு, லீவ் ஹாலிடேஸ்லாம் இருக்கிறதுனால அதிகமான கூட்டங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா விஜய் போன்ற ஸ்டார் வரும்போது வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படிங்கிற எண்ணிக்கைக்குள்ள நீங்க எப்படி சுருங்குனீங்க அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை வந்து சரமாரியா நீதிபதி வந்து கேட்டிருக்காரு. மேலும் நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா காவல்துறை தரப்பு வந்து கரூர் நீதிமன்றத்துல அவங்க சில விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. என்னன்னா தவெகவினர் வந்து கொடுத்த அந்த டைம் டேபிளை வந்து ஃபாலோ பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து வந்து ஆஹ் கூட்டத்திற்கு எத்தனை மணிக்கு விஜய் வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா அந்த சரியான நேரத்துக்கு விஜய் வராதது வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதும், கரூர் பாலத்துல இருந்து வேணும்னே வந்து ரொம்ப லேட்டா வந்தாரு, அதே மாதிரி விஜய் வந்து ராங் ரூட்ல வந்தாரு அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. அதே மாதிரி முனியப்பன் கோயில் பகுதியில விஜய் வந்து கேரவன்குள்ள போயிட்டாரு, ஒருவேளை அங்க இருந்து அந்த முன் பக்கத்துல இருந்தே மக்களை சந்திச்சிருந்தா விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம், நிறைய கூட்டத்தை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்படுது. இதோட சேர்த்து வந்து லைட் ஹவுஸ் கிட்ட ஏன் வந்து பர்மிஷன் கொடுக்கலன்னா அங்க அமராவதி பாலம் இருக்கிறதுனால பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுனால அங்க வந்து அனுமதி கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தரப்பும் சொல்றாங்க. ஏன்னா விஜயோடைய பிரச்சாரத்துக்கு போதுமான பாதுகாப்பு எல்லாம் காவல்துறை பக்கம் செஞ்சோம், ஆனா வந்து அவங்க வந்து சரியான நேரத்துக்கு வரல, அவர் உள்ள போயிட்டது, இதெல்லாம் வந்து காரணமா வந்து காவல்துறை தரப்பு வந்து நீதிமன்றத்துல சொல்றாங்க. சோ எப்படியோ இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பல கோணங்கள்ல பல விசாரணைகள் நடக்குது. தவெகவினர் தொடர்ந்து வந்து திமுகவினர் மேல குற்றஞ்சாட்டுகள் அப்படிங்கிறது வைக்கிறாங்க. திமுகவினர் எல்லாரோட வாயை அடைக்கணும்ன்றதுக்காக யாரும் வந்து சமூக வலைதளங்களை பேசக்கூடாது, பரப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் சொல்றாங்க. பத்திரிகையாளரை வந்து கைது பண்றதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. நிறைய டவுட்ஸ், நிறைய கொஸ்டின்ஸ். இன்னைக்கு மக்கள் சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா மத்தியில இருந்து வந்திருந்த எம்பிஸ் கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸுமே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வந்து வைரலா போயிட்டு இருக்கு.
லாஸ்ட் என்ட்ரியில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்மந்தமே இல்லாம நின்றுச்சு. அது ஆம்புலன்ஸ் நின்று அடுத்த நிமிஷமே தள்ளுமுள்ள ஆயிருச்சு. ஏன்னா இங்க ஆம்புலன்ஸ் எங்களுக்கு நிக்கும் போது அப்ப நாங்களா க்ரோடா இதுனா கொஞ்சம் ஒதுங்கி எங்களை விடுறாங்கல்ல.
சோ எது எப்படியோ உண்மை சீக்கிரம் வெளியே வரும் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயத்துல வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நிறைய பேர் பதிவு பண்றாங்க. விஜயோடைய இந்த செய்கையை வந்து பல பேர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா வந்து நிறைய பேரை வந்து கரெக்டா அவர் வழி நடத்தல அப்படிங்கறத வந்து குற்றச்சாட்டா இருக்கு. இந்த இடத்துல வந்து சவுக்கு சங்கர் போன்ற பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப பொறுப்பில்லாம அவர் ஒரு வீடியோ பேசியிருக்காரு. என்னன்னா, இந்த நேரத்துல விஜய் அவர்களுக்கு நாற்பது பேர் இறந்தது நல்லதா போச்சு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறது ரொம்ப அருவருப்புடைய உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் பேசுறாரு?
ஒரு வகையில் நாற்பது உயிர்கள் போயிருந்தாலும் விஜய் அவர்களுக்கு இது நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அறிவுரை கொடுக்குறன்ற பேர்ல வந்து அளவுக்கு மீறி சவுக்கு சங்கர் போன்றவர்கள் வந்து போறாங்களோ அப்படின்னு தோணுது. குறிப்பா மூத்த பத்திரிகையாளரா இருக்கக்கூடிய மணி அவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, Vijay is unfit for politics அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அவர் கோவத்தோட பேசியிருக்காரு. ஏன்னா மக்களை போய் அவர் சந்திக்கலன்னு இது மாதிரியான கடுமையான விமர்சனங்களும் விஜய் நோக்கி வருது. அதே மாதிரி வந்து இதுல திமுக அரசுக்கு வந்து பங்கு இருக்கும் அப்படிங்கிற வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே எதிர்கட்சிகள் பல பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இதே விஜயோட காணொலியில தனக்கு ஆதரவா நின்ற அனைத்து எதிர்கட்சி தலைவர்களுக்குமே வந்து அவர் வந்து நன்றி சொல்லியிருந்தார். ஏன்னா குறிப்பா ஆஹ் அண்ணாமலை போன்றவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அல்லது அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் வந்து அவருக்கு ஆதரவா தான் பேசியிருக்காங்க. ஆஹ் அதே மாதிரி வந்து விஜய் அவர்களும் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல எது எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் பல உண்மைகள் வெளிவர இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.